இன்று இலங்கையிலே இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பின் இருபத்தி இரண்டாவது திருத்தச் சட்டம் நிறைவேறியிருக்கின்றது. எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தனா அவர்களினால் கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு நாற்பத்தி நான்கு வருடங்களில் இருபத்தி ரெண்டு தடவையாக, அதாவது இருபத்தி ஓராவது திருத்தம் பாராளுமன்றத்திற்கு வந்தாலும் அது விவாதிக்கப்படாத நிலையிலே இருபத்தி இரண்டாவது திருத்தம் அது இருபத்தி ஒன்றாக பாராளுமன்றத்தில் நிறைவேறியிருக்கின்றது. அதைவிட தற்போது எதிர்க்கட்சிகளிடையே முக்கிய பேசுபொருளாக இருப்பது எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாத இறுதியுடன் கலைய இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை அரசு பின்போடக்கூடாது. அப்படி பின்போடும் பட்சத்திலே தாங்கள் நீதியை நான் நாட வேண்டி வரும் என்று கடந்த கிழமை பாராளுமன்றத்திலே நடைபெற்ற எதிர்க்கட்சிகளின் கூட்டத்திலே ஒரு பொதுவான உடன்பாடு எட்டப்பட்டு அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. என்னை பொறுத்த மட்டிலே தேர்தல்கள் எக்காரணம் கொண்டும் பின்போடப்படக்கூடாது, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பின்போடப்படக்கூடாது. இருந்தாலும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை பொறுத்த மட்டிலே மாகாண சபை தேர்தல் என்பது நீண்ட காலமாக நடைபெறாமல் இருக்கின்றது. கிழக்கு மாகாண சபை கலைக்கப்பட்டு ஐந்து வருடங்கள் முடிவடைந்து விட்டது. வடக்கு மாகாண சபை கலைக்கப்பட்டு நான்கு வருடங்கள் முடிவடைய பெற்றது. எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக ஏற்படு உருவாக்கப்பட்ட பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் ஊடாக உருவாகிய இந்த மாகாண சபைகள் குறிப்பாக வடகிழக்கு இனப்பிரச்சனையை ஒட்டி இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக தமிழ் தரப்புகள் விரும்பாவிட்டாலும் அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக உருவாகியதான் மாகாண சபைகள். இந்த மாகாண சபைகள் இருந்த காலத்திலே நாங்கள் எங்களது பிரதேசங்களை ஓரளவிற்கு காப்பாற்றி வைத்திருந்தோம். இந்த மாகாண சபை தேர்தல் நடைபெறாமல் ஆளுநரின் ஆட்சியின் கீழ் இந்த மாகாணங்கள் இருப்பதனால் மத்திய அரசு, ஜனாதிபதி அவர்கள் நினைப்பதை ஆளுநர்கள் நிறைவேற்றுவதும், ஆளுநர்கள் தங்களது நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்பட்டவாறு இந்த மாகாணங்களின் நிர்வாகத்தை நடத்துவதும், தங்களது இஷ்டப்படி இந்த மாகாண நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே இருக்கும் ஆளுநர் அவர்கள் கடந்த ஜனாதிபதி முன்னே ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவர்களது பியத் மகையிலே ஒரு முக்கியமான உறுப்பினராக இருந்தவர். தற்போது கிழக்கு மாகாண குடிப்பரம்பலை சிதைக்கும் அளவிற்கு செயற்படுவது மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்திற்கென்று உருவாக்கப்பட்ட விசேட சொல் தொல்பொருள் செயலணி ஊடாக எங்களது புராதன சின்னங்கள், சமய வழிபாட்டு ஸ்தலங்கள் போன்றவற்றை கூட இன்று கையகப்படுத்தும் கைங்கரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அதே போன்று அந்த தொல்பொருள் செயலணியும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கை கிழக்கின் நிலங்களை குறி குறிவைத்து வனவள திணைக்களம், வன இலாகா, தொல்பொருள் திணைக்களம், மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை போன்ற இந்த நான்கு துறைகளும் வடகிழக்கின் நிலத்தை தமிழர்களிடமிருந்து பறிப்பதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடைபெற வேண்டும். கடந்த ஆட்சியிலே சுதந்திர கட்சி ஆட்சியிலே அமைச்சராக இருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி பைசர் முஸ்தபா கூட தற்போது மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி இருக்கின்றார். கடந்த ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையகத்தில் கூட இந்தியா ஒரு ஒரு உறுதியான நிலப்பாட்டை எடுத்திருந்தது. இலங்கைக்கு எதிராக ஐக்கிய ராச்சியம் பிரித்தானியாவினால் கொண்டு வரப்பட்ட பிரேரணையின் மீது உரையாற்றும் போது இந்திய பிரதிநிதி மா இலங்கையிலே மாகாண சபை தேர்தல்கள் மிக விரைவாக நடைபெற வேண்டும், இந்த மாகாணங்களுக்கு முழு அதிகார பரவலை செய்து வடகிழக்கிலே தமிழ் மக்கள் சுயநிர்ணய உரிமையுடன் வாழ்வதற்கான ஏற்பாட்டை இலங்கை அரசு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த வேளையிலே எதிர்க்கட்சிகள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பின்போடக்கூடாது என்று கூக்குரலிடும் இந்த எதிர்க்கட்சிகள் உண்மையான இன ஐக்கியம், உண்மையாக இந்த நாட்டிலே அனைத்து மக்களும் சமமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் வடகிழக்கிற்கென்று உருவாக்கப்பட்ட மாகாண சபைகள், கடந்த காலங்களிலே வடகிழக்கிற்கென்று உருவாக்கப்பட்ட மாகாண சபைகள் அந்த அந்த வடகிழக்கு மாகாண சபை அனுபவித்த பிரதிபலன்களை விட கூடுதலான பிரதிபலன்களை ஏனைய மாகாண சபை அனுபவித்திருக்கின்றது இருக்கின்றது இருக்கின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக ஒன்பது மாகாணங்களுக்குமான மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்று இத்தால் நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன்.